என்ன எதிர்பார்க்கறீங்க?
அவங்களுக்கு எந்த எதிர்பார்ப்புமே இருக்கக்கூடாதுன்றதான் சார் எங்க எதிர்பார்ப்பு.
Super sir.
So உங்ககிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்க கூடாது.
அவங்க எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடியே எல்லாம் செஞ்சிடறோம். அதனால அவங்க இன்னும் ஏதாவது செய்யணும் செய்யணும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஸோ அந்த எக்ஸ்ட்ரா எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருந்தால் வேலையை நாங்கள் நிம்மதியாக செய்வோம்.
எதிர்பார்க்கலனாலும் அப்படியே நீங்க செஞ்சுட்டாலும் அப்புறம் எதிர்பார்த்தாலே செய்யறது கிடையாது, 4 வாட்டி சொன்னாலும் செய்யறது கிடையாது. அப்புறம் வந்து எதிர்பார்க்கற செஞ்சுட்டு அதுக்கு அப்புறமும் எக்ஸ்ட்ராவா எதிர்பார்க்க, இதெல்லாம் ஓவருங்க சாமி.
எவ்வளோ நிமிஷத்தில் நீங்கள் எவ்வளோ சமயங்களை நீங்கள் எதிர்பார்க்காததெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். திடீர்னு வீட்டுக்கு வந்து போய் அழகாக இருக்கீங்கன்றோம், நல்லா சமைச்சிங்கன்றோம், உனக்கு புத்திசாலித்தனம் அதிகன்றோம், உங்கள் அம்மா எவ்வளோ நல்லவங்கன்றோம், உன் தம்பி எவ்வளோ இன்டெலிஜென்ட்ன்றோம். இதெல்லாம் எப்படிங்க?
பொதுவாக எதிர்பார்க்கறதுனா நம்ம காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு நம்ம எதிர்பார்க்குற ஒரு விஷயம் இல்லை, காலை ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு வாச தெளிச்சு கோலம் போட்டு அழகா ஒரு ஏப்பா நீங்களா 10 மணிக்கு எந்திரிக்கிறீங்களா இப்படி பதறீங்க?
ஆ ஆ ஆ ஆ.
மைக் யார் வச்சிருக்கீங்க? சைத்தாட்ட கொடுங்க.
டேய், நீ எப்போ ஆச்சு துணி துவைச்சிருக்கியடா? உன் பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் பொண்டாட்டி துவைப்பான்னு டேய்,
யார் சொன்ன? இங்க பாரு, ஏய் நானும் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். இங்க பாரு, உனக்கு இப்பதான் 2 மாசம் தான் ஆகுது, 4 மாசம்
நான்
சீனியர்
சீனியரு. இன்னொரு 4 மாசத்துக்கு அப்புறம் நம்ம
சீனியர்
நீ சொல்லு என்ன, நீ துவைச்சிருக்கியா?
2 பேரும் வந்து நிறைய வேலை பண்ணுவேன்டா.
அப்போ என்னென்ன பண்ணிருக்க சொல்லு. நீ சொல்லுடா. அப்போ நான் என்னோட இது எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஏதாச்சும் நான் எதிர்பார்க்கறத நிறுத்திடுவேன்.
ஏ அவளுக்கு வந்து நம்ம அவங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்றோம், அவ்வளவுதான். வேலையில வந்து அவங்க சமைக்கும் போது நம்ம காய்கறி கட் பண்ணி,
நீ என்ன பண்ணிருக்க சொல்லு. என்ன சப்போர்ட் பண்ணி? நீ என்ன பண்ணிருக்கேடா? துணி துவைச்சிருக்கியா?
ஆமா துணி துவைச்சிருக்கேன்,
ஸ்பெசிபிக்கா சொல்லுங்க.
பாத்திரம் கழுவிருக்கியா?
பாத்திரம் கழுவிருக்கேன், காய்கறி நறுக்கி கொடுத்துருக்கேன், எல்லா வேலையும் நம்மளும் அவங்களோட பங்கெடுத்து பண்ணிடுமா.
ஆ
கணவன் மனைவினா என்ன, நீ பாதி நான் பாதி தானே.
ஆ பண்ணிருக்க. இதெல்லாம் இது கட் பண்ணாம டெலிகாஸ்ட் ஆகும்.
ஒவ்வொருத்தரா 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 ஒவ்வொருத்தரா.
அதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ஓகே. இல்லப்பா, அவங்க கேட்குற ரொம்ப எளிய விஷயம் என்னன்னா, இதெல்லாம் கேட்டா சொல்ற, ஆனா தனியா கேட்டா நீ என்ன சொல்றேன்னா, அவங்க காலையில எந்திரிச்சு, அவங்க காலையில காப்பி போட்டு, அவங்க வாச தெளிச்சு, அவங்க பாத்திரம் கழுவி இருந்தா நல்லதுங்கிற.
ஆமா,
அதுல நீ என்ன பண்ண போற?
இப்போ வந்து சப்போர்ட்
That is a question.
இல்ல ஒரு வாரம் அவங்க பண்ணாங்கன்னா ஒரு வாரம் நாங்க பண்றோம், அவ்வளவுதான்.
இதுவரை பண்ணிருக்கியா ஒரு தடவையாதுங்கிறத அவன் கேக்குறது.
பண்ணது இல்ல சார்.
பண்ணிருக்கேன், பண்ணனால தானே கல்யாணமே நடந்திருக்குது.
இப்போ அவங்க என்ன சொன்னாங்க? ஒரு பொண்ணுன்னா காலையில ஏஞ்சி கோலம் போட்டு. டேய், இப்போதான் நீ தான் சொன்ன, அது நீயே பண்ணலாமேடா. உனக்கு அவ்வளவு சுத்தமா இருக்கணும்னா நீயே போய் பண்ணலாமே.
இல்ல நம்ம எதிர்பார்க்கறது தானே, நம்மளும் கொஞ்சம் எதிர்பார்ப்போம்ல.
போய் அதுதான் நான் சொன்னேன். நானும் இங்கே சைடுல இருந்து இப்படி எதிர்பார்க்கிறேன்.
ஓகே, அவர் சொல்றேன்னா, இதெல்லாம் என் வீட்டுல நான் தான் பண்றேன், இதெல்லாம் அவங்க பண்ணா நல்லா இருக்குமே எதிர்பார்க்கிறேன் நான். கரெக்டா?
இல்ல இல்லண்ணே அவங்களும் பண்ணுவாங்கண்ணே.
இது நல்லா இருக்கு.
அவங்க தான் நிறைய வேலை பண்றாங்க, நான் அதுல பாதி தான் பண்றேன்.
மாட்டினே மாட்டினே.
ஓகே, வேற ஓகே, வேற
அண்ணா நீங்க இந்த பக்கமே நில்லுங்க, நாங்க போகாதீங்கண்ணே.
இல்ல அங்கேருந்து நேரம் இங்கதான் கோல் அடிச்சாரு, அது பாக்கலையா?
சீக்கிரமாவும் சின்னதாவும் விஷயத்தை சொல்லணும்னு எதிர்பார்க்கிறோம்.
சூப்பர் தம்பி.
இதான். ஏன்னா இப்போ நான் என்ன சொல்றேன், அதே மாதிரி திருப்தி ஆகணும். இப்போ நீ சொன்னா மச்சான் 5 மணிக்கு எந்திரிக்கணும், கோலம் போடணும், அது எல்லாத்தையும் நாங்க பண்ணிடுறோம்னு வச்சுங்க. பண்ணதுக்கு அப்புறம் எல்லாம் சரி, 3 துணிக்கு கிளிப்பே போடல அப்படி சொல்றதை நிறுத்திடணும். இப்போ இந்த ஹோட்டல் போலாமா அந்த ஹோட்டல் போலாமா உங்ககிட்ட கேட்போம், இதுன்னு சொல்லணும். கரெக்டா ஹோட்டலில் போய் நிறுத்தினதுக்கு அப்புறம் இதை விட அதுவே நல்லா இருந்திருக்கும் அப்படி சொல்லக்கூடாது. அது நிறுத்துறதுக்கு முன்னாடி உன்னை கேட்டல, அப்போ சொல்லியிருக்கணும். ஏன்னா இப்படி எல்லாமே கேட்டு கேட்டு கேட்காததுக்கே 10 விஷயம் யோசிக்கிறாங்கன்னா இவங்க கிட்ட கேட்டா ஹோட்டலே போக முடியாது, நின்று நேர்க்கணும் கார்ல இப்படியே.
ஓகே
அதனால நீங்க டக்குன்னு, நீங்க என்ன பேச விட மாட்டீங்க, நானே பேசி முடிச்சிடறேன்.
ஹலோ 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 ஹலோ, அப்படி சொல்லல, அப்படி சொல்ல.
அதுக்கு முன்னாடி டக்குன்னு சொன்னீங்கன்னா புரிஞ்சிரும் அப்படின்னு சொல்றேன். வேற ஒண்ணு இல்ல. நீங்க இதுக்கப்புறம் ஃபுல்லா பேசலாம்.
ஓகே, ஓகே, அக்கறை கொடுங்க, அங்க கொடுங்க.
அதான் பிரியங்கா தான் அதிகமா சிரிச்சாங்க.
ஆக்சுவலா நீங்க வந்து பெண்களுக்கு பேச வந்துட்டு விஜய வந்து ஆற வரிச்சு வரவேற்கிறீங்க, கமாண்டா சூப்பரா அப்படின்னு.
சார் இல்ல சார், நிறைய உண்மையை விஜய் சொல்லிட்டு வராரு, அதனாலதான் என்னால தாங்க முடியல.
ஓகே, உங்களுடைய ரொம்ப சிம்பிளா உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன ஆண்கள்ட்ட?
இல்ல, நம்ம பெருசா நான் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்லாம் கிடையாது. நிறைய எதிர்பார்ப்புகள் பெண்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். ஆனா சீக்கிரம் கேட்கறது பாத்தீங்கன்னா உப்பு சப்பு இல்லாம இருக்கும். ஒரு சமையல் வந்து நாங்க சமைச்சிருப்போம், பட் அது நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. யாரோ பக்கத்து வீட்டுல அக்கத்து வீட்டுல அந்த ஹோட்டல்ல இந்த ஹோட்டல்ல இருக்கிறதெல்லாம் வாயில கூட வைக்க வைக்க முடியாது. அதை சொல்லுவாங்க, அடடா அவங்க வச்ச காரக்குழம்பு இருக்கு மணத்து கிடக்கு கையில. ஆனா நாங்க நல்லெண்ணெய் ஊத்தி சின்ன வெங்காயம் போட்டு பார்த்து பார்த்து செய்வோம். ஆனா ஒரு நாள் கூட அதை நக்கி பார்த்து கூட இது நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னுவாங்க.